Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு I V F medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த மெடிக்கல்ஸ் மதுரை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து I V F injections and tablet வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா thirty to thirty five percentage வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. உங்கள் டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனு அனுப்புகிறாங்க. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய I V F ரிலேட்டடாக டவுட்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக நம்ம வீடியோஸும் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி ஒரு சில கொஷின்ஸ்லாம் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நம்ம போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து டெலிவரி டைமில் கம்ஃபர்டபுளாக வியர் பண்ணுறதுக்கு feeding kurtis, அது மட்டும் இல்லாமல் I V F start பண்ணிட்டாங்க சிஸ்டர், கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி குர்த்திஸ் எல்லாம் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீடிங்ஸ் குர்த்தியெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் homemade soap, period panties, இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு லிங்க் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நானுமே வந்து பார்த்தீங்கன்னா feeding kurtis எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். அதுவே வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை வாங்கி ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I V F treatment போகிறவங்களுக்கு டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ் இது எல்லாமே கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டேப்லெட், இன்ஜெக்ஷன்ஸ் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. என்ன டவுட் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து I V F treatment start பண்ணிட்டாங்க, இன்ஜெக்ஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க, ஓவுலேஷன் வந்து நடக்குமா இந்த டைமில்? ஏன்னா வந்து நாங்கள் நேச்சுரல் ப்ரெக்னன்சிக்கெலாம் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு வந்து பதினாலாவது நாள், பதினாறாவது நாள், பதினெட்டாவது நாள் அப்போ தான் நம்மளுக்கு ஓவுலேஷன் நடக்குது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுருப்போம். அதனால் I V F treatment வந்ததுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டே வந்ததும் நம்மளுக்கு ஒரு பயம் வந்துடும். இந்த டேயில் வந்து எனக்கு வந்து ஓவுலேஷன் நடந்துருமா, ஓவுலேஷன் நடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னா அது என்ன யூஸுன்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆக்சுவலி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா I V F ட்ரீட்மெண்ட்டில் ஓவுலேஷன் நடக்காமல் இருக்க தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்ஜெக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க, டேப்லெட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை, உங்களுக்கு வந்து ஓவுலேஷன்லாம் நடக்காது. அதே மாதிரி எக்கு க்ரோத்தும் ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒன்ஸ் I V F treatment start பண்ணிட்டாங்கன்னா டாக்டர்ஸ் வந்து ரெகுலராக எதுக்கு ஸ்கேன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவரீஸை செக் பண்ணுவாங்க, எண்டோமெட்ரியம் செக் பண்ணுவாங்க. எல்லாமே செக் பண்ணிவிட்டு எண்டோமெட்ரியம்லாம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்டில் தான் வந்து உங்களுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. அதுக்கு நடுவில் உங் எந்த விதமான இஷ்யூஸ் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் பயப்படணுன்ற அவசியமும் வேண்டாம், ஓவுலேஷன் வந்து நடக்காது. நெக்ஸ்ட்டு என்ன கேட்டிருந்தாங்கன்னா, பிஃபோர் இடி எப்படி சிஸ்டர் இருக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து சொல்லிவிடுவாங்க டாக்டர், இந்த மந்த் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம், அதுக்கான ப்ரொசீஜர் நடக்கும், நீங்கள் டே டூ பீரியட் அப்போ வர மாதிரி இருக்கும், உங்களுக்கு நாங்கள் இன்ஜெக்ஷன் டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுப்போம்னு சொல்லிவிடுவாங்க. ஸோ ஒரு ஒன் மந்த் கேப் இருக்குது எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்படின்னா அந்த ஒன் மந்தில் நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஸோ நான்வெஜ் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, ப்ரானு, நீங்கள் ஃபிஷ்ஷு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரானு, கிராபு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு முட்டை, மீன் மட்டும் எடுத்துக்கோங்க. முட்டை மீன் மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா உங்கள் பீரியட் எப்போ வரப்போகுது, எத்தனை நாள் இருக்குன்னு தெரியும் இல்லையா, அதுக்கு ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடியோ ஒன் வீக்குக்கு முன்னாடியோ ஃபிஷ் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஆனால் வேக வச்ச முட்டை தினமும் நீங்கள் எடுக்கிறது அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதனால் வேக வச்ச முட்டை மட்டும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஆம்லேட் அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்காதீங்க. ஸோ அந்த ஒன் மந்த் கேப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாக்கிங் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணுங்கள். வாக்கிங் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பண்ணுங்கள், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து பண்ணுங்கள். பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் மட்டும் இல்லாமல் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு என்ன எக்ஸசைஸ் தெரியுமோ அந்த நீங்கள் வந்து அந்த எக்ஸசைஸை வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் காஃபி, டீ வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. பால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்போ வந்து ஒரு ஸ்நாக்ஸ் கிரேவிங்கோ ஏதோ ஒரு கிரேவிங் வருது அப்படின்னா பால் எடுத்துக்கலாம், சூப் எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், நட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எது வேணால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்த ஒன் மந்த் கேப்பில் நிறைய வந்து ஏதாவது சர்ச் பண்ணிகிட்டே இருக்காதிங்க கூகுளில். உங்களுக்கு என்னென்னலாம் டவுட்ஸ் வரும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஏன்னா அந்த ஒன் மந்த் கேப்பில் ஒரு ஒரு நாள் நகர போதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது புது டவுட்ஸ் வரும். அந்த டவுட்ஸுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஆன்சர் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு வீடியோவும் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். அந்த ஒன் மந்த்துக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் வந்து பாருங்கள். பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிடும். நீங்கள் ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் எப்படி ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்றதும் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயமே போயிடும். ஸோ எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹாப்பியாக அண்ட் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வந்து இருக்க முடியும். அதுக்கப்புறம் என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணால் அவுட் சைட் ஃபுட்டு ஒன் மந்த்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவுட் சைட் ஃபுட்டை ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணணும். இப்போ வெளியில் எங்கேயோ போகிறீங்க, இல்லை ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு ஸ்டே பண்ண போகிறீங்க, காரில் ட்ராவல் பண்ணுறீங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருளை நீங்களே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு ஹாட் பாக்ஸில் குட்டியாக ஹாட் பாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும் அப்படின்றத நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் முடிவு பண்ணி அதை நீங்கள் வந்து உங்களுக்காக நீங்கள் வந்து பேக் பண்ணிக்கோங்க. அவுட் சைடில் நீங்கள் எதுவுமே வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த காஃபி, டீ ஆகட்டும், ஸ்நாக்ஸ் வெரைட்டி ஆகட்டும், முறுக்கு, பிக்கல், ஆயில் ரொம்ப அதிகமாக இருக்கிற பொருள், காரம் ரொம்ப அதிகமாக இருக்கிற பொருள், இந்த மாதிரி எதுவுமே வாங்கி சாப்பிடாதீங்க. மெயினாக வந்து ஜங்க் ஃபுட். ஸோ நீங்கள் எந்த ஃபுட்டாக வேணால் இருக்கட்டும், பர்கர், பீஸா இதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். நெக்ஸ்ட்டு ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணணும். ஆயில்னால் வந்து எந்த மாதிரி ஆயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீஃபைண்ட் ஆயிலை தயவு செஞ்சு வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஹெல்த்தியாக உங்கள் பேபி இருக்கணும், நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கோகோனட் ஆயிலில் குக் பண்ணி சாப்பிட்லாம், கீயில் குக் பண்ணி சாப்பிட்லாம், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இந்த நாலு ஆயில்லையுமே நீங்கள் வந்து குக் பண்ணி சாப்பிட்லாம். பட் எல்லாமே அளவாக அந்த எண்ணெயை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து குக் பண்ணி சாப்பிட்றது நல்லது. எந்த ஒரு ஃபுட்டையுமே நீங்கள் வந்து எண்ணெயில் பொரித்து அந்த மாதிரி சாப்பிடாதீங்க. எக்ஸாம்பிளுக்கு அப்பளமாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு பொருளை வந்து எண்ணெயில் பொரித்து நல்லா வறுத்து சாப்பிட்ற மாதிரி எந்த ஒரு ஐட்டம் சாப்பிடாதீங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் பொரியல் மாதிரி வந்து பண்ணி நீங்கள் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரைஸோட குவான்டிட்டியை ஒரு கப் இல்லை அரை கப் எடுத்துக்க பாருங்கள். மற்றபடி நிறைய வெஜிடபிள்ஸ், நிறைய கீரை வந்து இந்த டைமில் எடுத்துக்கோங்க. இந்த ஒன் மந்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பரான டயட் இருந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிய வந்துடும். நீங்கள் என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது, எப்படி இருக்கணும் அப்படின்ற எல்லாமே வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்துடும். ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்ட்டு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னமும் நிறைய இருக்குது, நான் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு வந்து ஒரு டியூப் இல்லை சிஸ்டர், இன்னொரு டியூப்பில் வந்து ஹைட்ரோசால்பிங்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த டியூப்பில் வந்து நச்சு தண்ணி அது இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை கிளிப் போட்டுட்டு தான் வந்து எனக்கு வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த தண்ணி வந்து மறுபடியும் வந்து நம்ம அந்த பேபி வந்து ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அது மேலே வந்து விழுமா, அந்த தண்ணி லீக் ஆகுமா அப்படின்ற டவுட்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. கிளிப் போட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து லீக் ஆகாது, பயப்படாதீங்க. ஒரு வேளை கிளிப்பு போடாமல் உங்களுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் கண்டிப்பாக லீக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு ஒன்ஸ் கிளிப் போட்டாங்க, அந்த ஹைட்ரோசால்பிங்ஸ் இருக்கிற அந்த டியூப்பில் கிளிப் போட்டாங்க அப்படின்னா எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, அதனால் எதுவுமே ஆகாது. ஒன்ஸ் உங்களுக்கு பேபி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் டெலிவரிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணுற டைமில் பாப்பா வந்து எடுப்பாங்க இல்லையா, அந்த டைம்லேயே உங்கள் டாக்டர்கிட்ட டெலிவரி டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேசிடுங்க. அந்த கிளிப்பை எப்போ டாக்டர் ரிமூவ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு நீங்கள் கேட்டு பேசிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த கிளிப்பை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்ட பிறகு அந்த ஹைட்ரோசால்பிங்ஸ் இருக்க அந்த டியூப்பை வந்து ஈஸியாக சிக்ஸ் மந்த்தில் ஹோம் ரெமிடி, எக்ஸசைஸ் இது எல்லாமே பண்ணி அதை வந்து க்யூர் பண்ணிட முடியும். ஸோ அதனால் பயப்படாதீங்க. ஹைட்ரோசால்பிங்ஸ்ன்னு வந்தவுடனே டியூபே போயிடுச்சு, டியூப் அழுகிடுச்சு அப்படி இப்படின்னு நினச்சிக்கிறீங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஹைட்ரோசால்பிங்ஸ் அப்படின்னா அந்த டியூப்பில் வந்து நச்சு தண்ணிகள் இருக்கும். அந்த நச்சு தண்ணியை வந்து நம்ம சில ஹோம் ரெமிடிஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ், வாக்கிங் இதெல்லாம் பண்ணிட்டா அது வந்து சிக்ஸ் மந்த்லேயே வந்து சரியாயிடும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டியூப்லேயுமே ஹைட்ரோசால்பிங்ஸ் தான் இருந்துச்சு. நான் சிக்ஸ் மந்த்துக்குள்ளேயே வந்து சரி பண்ணிட்டேன்.
அதே மாதிரி அதை எப்படி சரி பண்ணணுன்ற வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். உங்களுக்கு அதை பற்றி வந்து ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். வித் டயட் என்னென்ன ஹோம் ரெமடிஸ் ஃபாலோ பண்ணணும்னு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே மாதிரி நிறைய பேர் டயட்டும் நம்மக்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. டயட்டை இன்ஸ்டாகிராமில் தான் கொடுத்துட்ருக்கேன். ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.